அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்லியிருக்காரு சொல்லி இந்த மாதிரி செய்திகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பரவிட்டு இருக்கு. இதனால நம்ம தேர்வு தள்ளி வைக்கப்படுமா? 12ஆம் தேதி தேர்வு நடக்குமா நடக்காதா? இப்போ நாமெல்லாம் ஹால் சூப்பர்வைசராக இருக்கோம். இப்போ ஹால் சூப்பர்வைசருக்கெல்லாம் ஆர்டர் போயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஹால் சூப்பர்வைசருக்கும் ஆர்டர் போயிடுச்சு. யாரெல்லாம் சூப்பர்வைசர் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் சீஃப் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஆர்டர் போயிருக்கு. எல்லா பள்ளிகளுக்கும் ஆர்டர் போயிருக்கு. யாரெல்லாம் ஹால் சூப்பர்வைசராக வராங்களோ, யாரெல்லாம் சீஃப் வராங்களோ அவங்களுக்கும் ஆர்டர் போயிருக்கு. தனிப்பட்ட முறையிலையும் ஆர்டர் போயிருக்கு. ஸ்கூல் மெயில் மூலியமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா தேர்வு பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்படாது. இப்போ அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு. கண்டிப்பாக யாராக இருந்தால் கூட, யார் பெரிய அரசியல்வாதி இருந்தால் கூட நம்ம அவங்கக்கிட்ட போய் சொன்னாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக தள்ளி வைக்கலாமே, தள்ளி வச்சா மாணவர்களுக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்லுவாங்க. ஸோ யாராக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னால் கூட முதலமைச்சரும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ ஓகே, தள்ளி வச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய கருத்து தான் சொல்கிறாரு தவிர, இந்த கருத்து ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்றுக்கொண்டு இது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா பரிசீலனை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய தேர்வுக்கெல்லாம் கருத்து சொல்லியிருக்காரு. டிஎன் செட்டுக்காக இருக்கட்டும், இதுக்கு நடந்த இப்போ யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாமே அவருடைய கருத்து, அவருடைய பர்சனல் விஷயத்த அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கருத்தாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி யூஜிடிஆர்பி வைக்க தேவையில்ல, இந்த மாதிரி டெட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நிறைய விஷயங்கள் இதை பற்றிலாம் அவர் அவருடைய கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்து சொன்னபடி அது ஏற்று டிஆர்பி வாரியம் மாத்திரோமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது, வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே 90 நாட்கள் நமக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு. எல்லா எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதுதான் ஒரு ரேஷியோ, அதுதான் ஒரு ஆர்டர், அதுதான் கவர்மெண்ட் ரூல்ஸே. ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து 90 நாட்கள், 90 நாட்கள் நமக்கு அதுக்கப்புறமா தான் தேர்வு நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ். ஏற்கனவே நமக்கு செப்டம்பர் 28 தான் தேர்வு நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த செப்டம்பர் 28 இப்போ என்ன பண்ணாங்கன்னா மாற்றி இப்போ அக்டோபர் 12 வச்சுருக்காங்க. ஏற்கனவே நமக்கு ஒரு 12 நாள், ஒரு 15 நாள் எக்ஸ்ட்ரா தான் டைம் கொடுத்துருக்காங்க தவிர நமக்கு சொன்ன தேதி உள்ளேயே நமக்கு என்ன பண்ணலன்னா நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்ணலன்னா இந்த தேர்வு நமக்கு என்ன பண்ணல, சீக்கிரமாக வைக்கல, கரெக்டான தேதிக்கு தான் வச்சுருக்காங்க. நமக்கு நல்ல டைம் தான் கொடுத்துருக்காங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால இந்த மாதிரி தேர்வு தேதியை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்றது அது ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம். ஸோ அதனால இந்த டைமில் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. இப்போ நமக்கு தேர்வு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நிறைய நியூஸ் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் சேனல்ஸ் ஓடிட்டுருக்கு, இந்த ஹெட்லைன்ஸ் ஓடிட்டுருக்கு. நாளைக்கு செய்தித்தாள்லையும் கண்டிப்பாக இந்த செய்தி கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செய்தி வந்தால் கண்டிப்பாக அதிகமாக பரவும். கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக ஷேர் பண்ணுவாங்க, அதிகமாக யூடியூப்லாம் போடுவாங்க. இதை நம்பி நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடக்கூடாது. இதை நம்பி நமக்கே என்ன ஆகும், சரி என்னன்னா எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, சரி என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் நம்ம அந்த யோசனையில் போயிடக்கூடாது. நம்மளுடைய இலக்கு என்னன்னா இந்த 12ஆம் தேதி எக்ஸாம் நல்லபடியாக எழுதி நம்ம என்ன பண்ணுறோன்னா பாஸ் பண்ணி அரசு ஆசிரியராக ஆகணும் அப்படி, அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்கும். ஸோ அந்த இலக்கை நம்ம என்ன பண்ணோம்னா அடைவதற்காக எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணோமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணோம். ஏன்னா இதுதான் கரெக்டான டைம். இந்த டைமை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்த நமக்கு என்ன பண்ணாதுன்னா டைமே கிடைக்காது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டோம், 2 மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பிரயோஜனமே இல்லை. ஸோ அதனால் இந்த டைமை நல்லா கரெக்டாக பயன்படுத்துங்க, நல்லபடியாக படிங்க, எம்சிக்யூஸ் நல்லபடியாக சால்வ் பண்ணுங்கள். 12ஆம் தேதி நம்ம கண்டிப்பாக தேர்வு நடந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதனால் இந்த மாதிரி சில ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி இவர் சொன்னார் சொல்லாமலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டிஆர்பியே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி கூட நியூஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்ப தேவையில்லை. கண்டிப்பாக எக்ஸாமும் ஒத்தி வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உரிய 12ஆம் தேதி அன்னைக்கு கண்டிப்பாக நமக்கு தேர்வு நடக்கும். ஸோ அனைவரும் நன்றாக தேர்வு எழுதி இந்த ஆண்டு அரசு ஆசிரியராக ஆகணும் அப்படின்னு சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.